சில்லு, சும்மா சொல்லக்கூடாது சில்லு. என் வாழ்நாள்ல இப்படி ஒரு சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்ல. உன் கைக்கு தங்க வளையல தான் போடணும் பாத்துக்க.
போங்க பட்டு, நீங்க கிண்டல் தானே பண்றீங்க.
சில்லு, நான் போய் சொல்லுவேனா? என் ஆத்தா இருக்கேன், என் ஆத்தா தினமும் சமைக்கிறேன்ற பேர்ல தினமும் உப்பு சப்பு இல்லாத கஞ்ச ஊத்தும். அதை வேண்டாம் வெறுப்பான திம்பேன். என்ன பண்றது, தலையெழுத்து இப்படி ஆக்கி போட்டு ஆக்கி போட்டு எங்க அப்பன் பாதி உசுறு பக்கவாதத்திலே போயிருச்சு, மீதி உசுறு தவிச்சே போயிருச்சு. அதே மாதிரி என் வாழ்க்கையும் காலம் முழுக்க என் ஆத்தா கையில சாப்பிட்டே போயிடுமோன்னு நினைச்சேன். ஆனா எனக்கு ஜீவன் வர மாதிரி நீ எப்ப வீடு வந்தியோ அப்பயே எனக்கு உயிர் கூடிய சீக்கிரத்துல இந்த கைக்கு தங்க காப்பு போட போறேன்.
தங்க காப்பு தானே போட்டுட்டா போச்சு. ஏன் காப்பு மட்டும் போடுற? கழுத்துக்கு, வாய்க்கு, ஏன் தொண்டை குளிக்கணும் எல்லாத்துக்கும் சேர்த்து போட வேண்டியதானே?
அம்மா, எப்ப வந்த?
எப்ப போய் செத்தேன்? திரும்பி வர்றதுக்கு உயிரோட தானே இருக்கேன்.
கேட்டியம்மா எல்லாத்தையும்?
எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்திருக்கேன். எப்படி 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 சமைச்ச சாப்பாடு அம்புட்டு தேவாமிர்தமா இருந்துச்சோ? கைக்கு தங்க காப்பு போடணுமா? காப்பு? அப்படி என்ன உங்க பொண்டாட்டி சமைச்சு கிழிச்சாங்க? ஐயா அத்தை, அதையும் கேக்குறீங்க. இல்லம்மா, உன் புருஷன் சொன்னார்ல, என் சாப்பாடை சாப்பிட்டு என் புருஷன் பக்கவாதத்திலே போயிருச்சு, பாதி உசுறு தவிச்சே போயிருச்சுனால அதான் கேட்டேன். அப்படி என்னப்பா உன் பொண்டாட்டி விதவிதமா ஆக்கி தள்ளுனா? ஏங்க உங்களுக்கு வேலைக்கு லேட் ஆகி போச்சு, நீங்க கிளம்புங்க.
ஐயோ ஆமா ஆமா, எனக்கு வேலைக்கு லேட் ஆகி போச்சு. போய் பல வேலை கிடக்குது.
ஓய் சொல்லிட்டு போ, இல்ல பையி ராத்திரிக்கு அரளி விதைய அரைச்சு வச்சு போடுவேன் சொல்லிட்டேன்.
அம்மா, அது வந்துமா
சொல்லுடா சொல்லு.
அது வந்துமா, அப்பா முட்டை பொடி மாசம் பண்ணியிருந்தாம்மா, அதான் சாப்பிட்டு சூப்பரா இருந்துச்சு.
பொடி மாசு தானே, மாசு பண்ணிடுவோம். ஏண்டி அம்மா நீ ஏன் சமைச்ச? அத்தை காலையில சூரியன் வந்து சுள்ளு நடிக்குது, உன் பொண்டாட்டி படுக்கைய விட்டு எந்திரிக்காம பப்பரப்பான்னு தூங்கிட்டு இருக்க. எழுப்பி எழுப்பி எனக்கு பிராணமே போச்சு. இவ சமைச்ச பாடு இல்லைன்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு முட்டையை கடையிலிருந்து எடுத்துட்டு வந்து உனக்காக வெறும் வயித்தோட போக கூடாதுன்னு சொல்லி சமைச்சு வச்சா ஏன் சாப்பாடை சாப்பிட்டு உங்க அப்பனுக்கு பக்கவாதம் வந்துருச்சுன்ற. தெருவுல போற நாய்க்கு சாப்பிட்டு போட்டிருந்தா கூட பார்க்கும் போதெல்லாம் வாலாட்டிக்கிட்டு வீட்டுக்கு காவலாவது கடந்திருக்கும்.
இப்ப ஏன் சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்.
ஆனா இந்த மனுஷனுக்கு போட்டு ஒரு புரோசனத்துக்கும் இல்லையே. சமைச்சது நானு, பாராட்டு அவளுக்கும்.
சில்லு, சொல்லவே இல்லையே சில்லு. இப்ப எங்க அம்மா நம்ம ரெண்டு பத்தி சில்லு நொறுக்க போகுது.
பேசணுமா அப்படியே கிளம்பணுமான்னு இருக்கணும். இப்படி பாராட்டுறேன்னு பாராட்டுனா இப்படித்தான். பெத்த பையன் பட்னியா போக கூடாதுன்னு கஷ்டப்பட்டு நான் சமைச்சு வச்சேன். பாராட்டு அவளுக்கு தங்க தங்க காப்பு. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்க, ரெண்டு பேத்துக்கு வீட்டுல இருந்து அடிச்சு துரத்தி ஆப்பு வச்சு போடுவேன் பாத்துக்க. எந்திரிச்சு நிக்கிறதுக்கே ஒருத்தருக்கு துப்பு இல்லைங்க, அவனுக்கு தங்க காப்பு கேக்குதான், தங்க காப்பு.
ஏஞ்சலு, அப்ப காலையில நீ சமைக்கலையா?
காலையில மட்டும் இல்ல எருமை, எப்ப உன் பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வந்தாலும் அப்பையில இருந்து ஒரு பச்சை தண்ணி கூட காய வச்சது கிடையாது. மொத்தமா நான் தான் செஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்கேன். வீட்டுல இருக்கிறதுக்கு தான் வார பரப்புன்னு பார்த்தா இது ஊர்ல இருந்து வந்ததா வருஷ பொழப்பால இருக்கு.
என்ன சில்லு இப்படி அசிங்கப்படுத்தி புட்ட?
பட்டு, உங்க அம்மா என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துது, இதுக்கப்புறம் மரியாதை இல்ல அப்படித்தான் சொல்லிட்டேன். எந்திரிச்சு நிக்கவே துப்பு இல்லையா, இதுல மரியாதை வேற இருக்காம மரியாதை. இங்க பாரு பட்டு, இதுக்கப்புறம் உங்க அம்மா ஒரு வார்த்தை பேசணுச்சுன்னு வச்சுக்க, நான் மனுஷியா இருக்க மட்டும் சொல்லிட்டேன். என்ன நான் தருவ பெருசா தப்பு பண்ணிட்டேன்? என்ன பெருசா தப்பு பண்ணிட்டேன்? என்னமோ தப்பு பண்ண மாதிரி கத்துறாங்க. காலையில எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, அதுக்கு இந்த கத்து கத்தணுமா?
எத்தனை மணிக்கு பட்டு எந்திரிச்ச அப்படி?
என்ன ஒரு ஒன்பதரைக்கு எந்திரிச்சேன், அது போய் ஒரு தப்புன்ற மாதிரி இப்படி பேசுறாங்க.
ஏண்டா ஒன்பதரைக்கு எந்திரிச்ச? இன்னும் கொஞ்சம் லேட்டா எந்திரிச்சிருக்கலாம்ல. வெள்ளனையே எந்திரிச்சிட்டு ரொம்ப தப்பு பண்ணிட்டப்பா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். நான் வாரேன், மணி ஆயி போச்சு.
இங்க பாருங்க, இதுக்கோசரமே இன்னைக்கு ராத்திரி நான் தான் சமைக்க போறேன். அப்ப இருக்குது உங்க அம்மாவுக்கு, உங்க அம்மா மூஞ்சில கரிய பூசுற மாதிரி சமைக்க போறேன் பாருங்க.
கரிய பூசுற மாதிரியா? சம சம. அப்ப நான் வரட்டுமா? ஐயையோ, கல்யாணம் ஆனா வாழ்க்கை ஜகஜோதியா இருக்கும்னு டிவில ஒவ்வொரு படத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கிச்சு. ஆனா நிஜ வாழ்க்கையில ரொம்ப காலக்கொடூரமா இருக்கும் போல இருக்கே. ஐயையோ, மாமியார் மருமகன் சேர்ந்து என்ன என்ன உழுக்க உழுக்க போறீங்கன்னு தெரியலையே.
ஏ அத்தைக்காரி, என் புருஷன் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டல்ல, இதுக்கப்புறமேட்டுக்கு தாண்டி இருக்கு உனக்கு. வைக்கிறேன் பாரு ஆப்பு. இன்னைக்கு நான் சமைக்கிற சமையல்ல என் மாமன் என்னை சுத்தி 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 வரணும், நீ அப்படியே வாய பொளக்கணும்.
பாருங்க, எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்படி கத்துறதுனால ஒண்ணும் ஆக போறது இல்ல. உங்களை வந்து நாங்க ஒண்ணும் போய் அடகு வைங்க, இப்படி ஏமாறுங்கன்னு சொல்லல. நீங்களா போய் ஏமாந்துட்டு கடைசியில எங்க தலையோட வந்து விடிய வச்சா நாங்க என்ன பண்ண முடியும்? பொறுங்க.
சார் நல்லா புரிஞ்சு போச்சு சார். தப்பு பண்ணவங்களுக்கு உள்ள வச்சு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
இங்க பாருங்க, தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது. எவ்வளவு சார் கொடுத்தாங்க? ஓய், தொலைச்சு கட்டிடுவேன். கூட்டத்துல நின்னு யார் வேணாலும் பேசலாம். எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா முன்ன வந்து பேசுங்க பாப்போம்.
இன்னும் வந்து பேசினாதான் லாடம் கட்டிடுவீங்களே.
இந்த தைரியம் இல்லாதவன் தாயா இப்படி கூட்டத்துக்குள்ள நின்னு பேசுமா? உண்மையா தைரியம் இருந்துச்சுன்னா முன்ன வந்து பேசுங்க பாப்போம். நீங்களா போய் ஏமாந்துட்டு கடைசியில எங்க தலையோட வந்து விடிய வச்சா நாங்க என்ன பண்ண முடியும்? ஆ, அங்கங்கதான் பேங்க் இருக்குல்ல, அங்க போய் உங்க நகையை அடகு வைக்க வேண்டியதுதானே, எதை வேணாலும் பண்ண வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு போய் நீங்க பாட்டுக்கு எங்கிட்டோ கிடைக்குதுன்னு போய் வச்சிட வேண்டியது. கடைசியில அவன் ஏமாத்திட்டு போயிட்டானா எங்க உயிரை வந்து எடுக்க வேண்டியதா?
யோ கத்துறத
முதல்ல நிறுத்துங்க, சொல்றத முதல்ல கேளுங்க. இப்படி நீங்க கத்துறதுனாலையும் இப்ப நான் உங்ககிட்ட பேசுறதுனாலையும் எதுவும் நடக்க போறது இல்ல. நாங்க விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். விசாரி விசாரிப்புல அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சொன்னாதானே நான் சொல்ல முடியும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, உங்களுக்கானது உங்ககிட்ட வந்து சேரும். எப்ப சார் வரும்? எப்ப வரும்? நாங்க எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருக்கணும்? இங்க பாருங்க, பொறுத்தார் மட்டும்தான் பூமி ஆள முடியும். உங்க இஷ்டத்துக்கு என்னால எதுவும் பண்ண முடியாது. நாங்களும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். விசாரணை போய்கிட்டு இருக்குது. எப்படி உங்க நகை கிடைக்கும்? தயவு செஞ்சு கூட்டமா கலைங்க, இப்படி கத்திட்டு இருக்காதீங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சார், நீங்க உள்ள வச்சவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அவங்கள வெளியே விடுங்க சார், நாங்க பாத்துக்கிறோம்.
இங்க பாருங்க, உங்க நகை பணமெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது அவங்கள வச்சாதான் எதா இருந்தாலும் கிடைக்கும். இப்படி அவசரப்படுறதுனால ஒண்ணும் கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
பொறுமையாலாம் இருக்க முடியாது சார்.
சார், பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம் சார். மத்தவங்களுக்கு வேணா எப்ப வேணாலும் கொடுங்க சார். எனக்கு அந்த மூணு பவுனை மட்டும் கொடுங்க சார், தயவு செஞ்சு. உண்மையா அவங்களோட நகை பணம் எல்லாம் காணாம போயிருக்கா இல்ல வீட்லயே பதுக்கி வச்சிருக்காங்களான்னு தெரியலங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவங்க வீட்டுக்கு ஆள் போயிருக்குது. நகையெல்லாம் இருக்கா இல்ல நிஜமாவே பறி போயிருச்சா என்னன்னு பாக்குறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அங்க இருந்து எவ்வளவு நகை பணங்கள் கிடைக்குதோ அதை பொறுத்து மத்தவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் மத்தவங்களோட நகை பணம் உடனடியா கிடைக்கிறதுக்கு நாங்க விசாரணை செஞ்சிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு கூட்டத்துல இருக்கவங்க எல்லாரும் கலைங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்க எவ்வளவு நகை பணம் அடகு வச்சிருக்கீங்க என்ன ஏதுன்னு க முறைப்படி எழுதி கொடுத்துட்டு போங்க. அதுக்கேத்த மாதிரி ஆக்ஷன் நாங்க எடுக்கிறோம். தயவு செஞ்சு கூட்டத்தை கலைங்க. சோதனை மேல் சோதனை போதுமாடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, தாங்காது பூமி.
கௌரவம் கௌரவம்னு சொல்லி என்னை எங்க கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்க இங்க வாரு. ஐயோ, என் புருஷ வீட்டுல இருந்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பனே. அங்க பேசிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு நேர நேரத்துக்கு ஏதோ திங்கிறதுக்குன்னு கொடுத்தா இங்க இங்க நேர நேரத்துக்கு வர்றவன் போறவன் எல்லாம் குத்து குத்துன்னு குத்துறாங்களே தவிர வெல வெலன்னு வெல ரோட்டுறாங்களே தவிர பச்சை தண்ணிய கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்க. ஐயோ, எப்படி வந்து சிக்கிருக்கேன்னு பாரு. இதுல வேற தலை வேற சுத்துது, ஒமட்டுற மாதிரி வேற இருக்குது.
இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறதுனால எதுவும் மாற போறது இல்ல. வெளியே உன்கிட்ட நகையை பறி கொடுத்த அத்தனை பேர் வந்து நின்னுகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு என்ன வந்துச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கியா? சார் இப்ப ஏன் சொல்றேன் சார், சத்தியமா நகை பண்ணல, நான் எடுக்கல சார். எல்லாம் அந்த ராட்சசி களவாண்டுட்டு போயிட்டா சார். அவளை கண்டுபிடிங்க சார். சரி, நீ எனக்கு காது குத்தணும்னு நினைக்காத சரியா? வெளியில இருக்கவங்க எல்லாம் உன் மேல அம்புட்டு வெறியோட கிடக்குறாங்க. கதவு கொஞ்சம் ஓபன் பண்ணி விட்டோன்னு வச்சுக்க, மொத்தமா உன்னை முடிச்சு கட்டிட்டு போயிருவானுங்க. ஒழுங்கு மரியாதை எங்க இருக்குன்னு சொல்லு. சும்மா அந்த நடிச்சுட்டு நீலி கண்ணீர் விட்டுட்டு இருந்தேன்னு வையி, வெள்ளு ரோட்டி எடுத்துருவேன். ஐயோ இல்ல சார், புரிஞ்சு போச்சு. அப்ப மொத்தமா நகை பணம் எல்லாத்தையுமே நீ அங்க உன் பொண்டாட்டி பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து அனுப்பி வச்சுட்டு இப்ப நான் நடிக்கிறியா? இல்ல சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். உன் நடிப்பு வெங்காயத்துல வேற எங்கிட்டாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோ முடிச்சு கட்டி போடுவேன் பாத்துக்க. எங்கடா அவங்களாம்? சார்.
நம்ம மட்டும் உள்ள வந்து கஷ்டப்படணும், அவங்களாம் மட்டும் ஒய்யாரமா என் வீட்டில் இருக்கணுமா? சார் அவங்களாம் எங்க இருக்காங்கன்னு நான் சொல்றேன் சார்.
உமா, பொம்பளை புள்ள உமா, வாய வச்சுட்டு கம்முனு உமா.
ஏன் நானும் பொம்பளை பிள்ளை தானே, நான் என்ன ஆம்பளை பிள்ளையா? நானே இருக்கிற ஆத்திரத்துல சார் அவங்களாம் வேற எங்கேயும் போல சார், என் வீடு தான் சார். என் வீட்டில் என் புருஷன் வீட்டில் தான் சார் அவங்களாம் இருக்காங்க. அங்கே போய் தூக்கிட்டு வாங்க சார். இவங்கெல்லாம் நகை பணத்தை ஆட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டு அங்கே கொண்டாட்டமாக இருப்பாங்க. நாங்கள் இவங்க வீட்டில் வந்துட்டு நாதியத்தை போய் இப்போ இங்கே அடி உத மிதி வாங்கிட்டு கிடக்கணுமா? போய் தூக்கிட்டு வாங்க சார்.
ஓஹோ, அவங்களெல்லாம் அங்க பதுக்கி வச்சுட்டு தான் குடும்பமா சேர்ந்துக்கிட்டு நடிச்சுக்கிட்டு திரியுறீங்களா? மொத்த குடும்பத்தையும் உள்ள தூக்கிட்டு வந்து முச்சி லாடம் கட்டினா தான்டா உங்க வாயில இருந்து உண்மை வரும். சார் பாவம் சார், என் புள்ள சார், படிக்கிற புள்ள சார், தூக்கிட்டு வந்தாதீங்க சார். வாழ்க்கையே கேள்விக்குறியா போயிரும் sir. Please sir, please sir. உன் ப்ளீஸ் குளீஸ் எல்லாம் எனக்கு தேவை கிடையாது. அவங்க வெளியே இருக்கிறவங்களுக்கு நாங்க ஏதோ பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, உன் வீட்டுக்கும் சர்ச்சிங் டீம் போயிருக்காங்க. அங்க ஏதாவது நகை பணம் ஏதாவது கிடைச்சதுன்னு வச்சுக்க, நீ களவான் இருக்க ஏமாத்திருக்கன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
வெளியில பருப்பு மாதிரி பேசுவான், ஆனால் போலீஸை பார்த்தோன்னே என்ன நடுங்கு நடுங்குறான். இவனோட இதெல்லாம் நம்மக்கிட்ட தான் போல இருக்கு, வெளியில
ஏன் உமா, உனக்கே இது நல்லா இருக்கா? பாவம், அவங்களுக்கு எதுவும் தெரியாது. உண்மையா நகை திருடுதான் போச்சு. எதுக்கு நீ இப்போ உங்க அக்காவை போட்டு கொடுத்த?
எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் தான் எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் வந்து உள்ள லாடம் கட்டிக்கிட்டு உத வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு கிடக்கிறேன். அவங்க மட்டும் என் வீட்டில் வந்து ஒய்யாரமாக சந்தோஷமா இருக்கணுமா? ஆ
என்ன மாமா இதெல்லாம்? நான் சொல்றதுனே ஒன்றும் புரியல மாப்பிள்ள. நானே பித்து புடிச்சு போய் கிடக்குறேன். என்கிட்ட நீங்க வேற. எனக்கே ஆபரேஷன் பண்ண உடம்பு அப்பயோ இப்பயோன்னு நானே இழுத்துக்கிட்டு கடந்து இப்பதான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்து வச்சிருக்கீங்க. அதுக்குள்ள இவங்க குத்துற குத்துல மறுபடியும் ஏதோ கை காலை இழுத்துக்குமோன்னு பயமா இருக்குது. இதுல நான் என்னத்த சொல்ல ஏதை சொல்ல? ஐயோ அம்மா, என்ன அடி உழுகுது. ஐயோ, பல நாள் வரையும் மொத்தமா தீத்துக்கிறாங்கய்யா.
ஓ, அடிச்ச அடியில் தலையெல்லாம் சுற்றி கொமட்டிக்கிட்டு வருதே.
ஒமட்டணும்னு தோணுது. இங்கே வச்சு ஒமட்டனா வச்சு அதுக்கும் குத்துவாங்க. என்ன பண்ணுறது?
ஐயோ, இதுக்கே இந்த அடி உழுகுது. இன்னும் அந்த சாமியோட பஞ்சு கடையை மொத்தமா தீ வச்சு கொளுத்திட்டேன். அந்த கடைக்கே இதானது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. என்னை என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே ஆண்டவா. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற கணக்கா ஆத்திரத்துல நான் போற கண்ணா பின்னான்னு தெரியாம ஏதேதோ தப்பு பண்ணிட்டேன். இப்ப என்ன தப்புல எதுல போய் விடிய போகுதோ தெரியலையே.
சரிங்க அத்தை, அப்படியே நாங்களும் பண்ணைக்கு போய் சுத்தம் பண்ண வேண்டியதெல்லாம் போய் பார்க்குறோம். நீங்கள் வீட்டில் இருந்து பையன் எதுவும் வந்தால் அவனை பார்த்துக்கோங்க. ஆ சரிம்மா.
அம்மா அப்படியே நானும் வேலை கிளம்புறேன். அப்புறம் இவங்களையும் ரொம்ப நேரம் வீட்டில் வச்சுட்டு இருக்க வேணாம், பத்தி விடு. சும்மா உட்காந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனை தலைவிக்கு நமக்கு இது வந்துட போகுது.
ஏண்டா விடுடா, பாவம் ஒரு ஓரத்தில் அவங்க பாட்டுக்கு பொக்குன்னு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நேத்தெல்லாம் கூட ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தேன். இன்னைக்கு தான் இந்த வீடு வாசக்கூட்டவும் இந்த வெளியே பாத்திரம்லாம் நான் வளர்க்குறேன் கழுவுறேன்னு சொல்லிட்டு காஞ்சனா ஓனியும் பண்ணிக்கிட்டு இருக்கா. விடுடா, இருந்துட்டு போகட்டும். ஏதோ பிரச்சனைன்னு கஷ்டத்தில் வந்திருக்காங்க. கஷ்டத்தில் உதவாத சொந்தம் எதுக்குடா?
இந்த குடும்பம் கஷ்டப்படுதுன்னு நீ உதவுற, அன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டப்ப எந்த குடும்பம் உதவுச்சு? உனக்கெல்லாம் நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. என்னமோ போ. ஆனா இவங்க வீட்டுல இருக்க இருக்க நமக்கு தான் ஆபத்து, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சரி போ போ, போய் நீ தொழிலை பாரு. அங்கே வே வேலையை விட்டுப்புட்டு இங்கே வந்து எனக்கு தான் இது சொல்லிக்கிட்டு இருப்பான். கிளம்பு கிளம்பு. சரிப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்க, பத்திரமா கிளம்புங்க. போயிட்டு என்னன்னு பாய் பாருங்க வேலையை.
அண்ணே மீன் குஞ்சுக்கு நான் சொல்லிடுறேனே, அவங்க அப்படியே அங்க வந்துருவாங்க. நீங்க அங்க க்ளீன் பண்றதுக்கு மட்டும் ஆளுங்க வரும்போது எதை எதை க்ளீன் பண்ணணும் சுத்தம் பண்ணணும்னு சொல்லிருங்க. அவங்க சுத்தம் பண்ணோடனே அங்க டேங்க்ல இருந்து அவங்க மீன் இறக்கிடுவாங்க. சரியா? சரி என்னன்னு பாருங்க. நான் அதுக்கெல்லாம் காசு கொடுத்துட்டேன், நீங்க ஒன்றும் கொடுக்க வேணாம். சரியா? போயிட்டு வரேன். ஆ சரிப்பா, சரி பார்த்து போங்க.
என்னம்மா பசிக்குதா? சாப்பாடு எதுவும் போட்டு வரேன், சாப்பிட்றியா?
இல்ல பாட்டி வேண்டாம்.
அவங்க எதுவும் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. சரியா? நீ எதுவும் நினச்சிக்கிட்டு பயப்படாத, சரியா? இதுவும் உன் வீடு தான். ஆ குமார் எப்படி இந்த வீட்டுக்கு பேரணும் அதே மாதிரி தான் நீ இந்த வீட்டு பேத்திட்டான். என்ன வேணுமோ ஏது வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிடு. என்ன பண்ணணுமோ பண்ணு. டிவி அங்கிட்டு இருக்கு, அதையும் வேணா போட்டு பாரு. சும்மா இருக்காது, சரியா?
ஆ சரிங்க பாட்டி.